இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் வந்து வாடகைக்கு இந்த வீட்டில் தான் இருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடியெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு அந்த சைடு வந்து அது வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா மரம் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன தெரு தான். தெரு தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்களா? நான் இதான் இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வந்து நான் ஒரு 2 வீடியோ வந்து லைவ் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இது வந்து இதுக்கப்புறம் வந்து நான் லைவ் எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் லைவ் போட்டதே இல்லை. இப்போ தான் நான் புதுசாக வந்து பழகிட்டு இருக்கேன். அதனால நிறைய பேர் வந்து லைவே பிடிக்கும், பிடிக்காம கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு கூட போவாங்க. வீடியோ யார் யாருக்கு பிடிக்குதோ கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து மாதுளை மரம். இது பாருங்கள், இந்த கொஞ்சம் மழை டைம், இந்த வெயில் டைமில் கொஞ்சம் பாருங்களேன் உதிர்ந்துருச்சு. பாருங்க, பாதி செடியெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இது எங்கள் வாசல். எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா தெரியுது. கண்டிப்பாக
பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம்.
உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் கண்டிப்பாக எதுவும் பண்ண முடியாது. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது. எங்கள் வீடு இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு அக்கா வீடு, அவங்க இப்போ இங்கே இல்லை. இப்போ நாங்கள் தான் பாருங்கள், இதுதான் எங்கள் தெரு. பாருங்கள், இது ஃபுல்லாமே ஒரு தெரு தான். இந்த சைடு ஒரு ரோடு போகும். அது வந்து வெளியே எங்கே போகிறோன்னா இதான் வந்து நான் தெரு. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் இதெல்லாம் பாருங்கள். இப்போ இங்கே அவ்வளோக்கு யாருமே இல்லாதனால இது ஃபுல்லாக இங்கே பாருங்களேன், பார்த்துக்கறதுக்கு ஆள் இல்லாதனால அந்த சைடில் நிறைய செடி அந்த மாதிரிலாம் வளர்ந்துட்டுருக்கு. இதாங்க எங்களோட தெரு. பார்த்துக்கோங்க, இந்த சைடு தான். இப்போ தான் இடையில தான் ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஃபுல்லாக தான் இந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும். உங்ககிட்ட என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இது வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ தான் வந்து லைவ் போடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நினைக்கலாம், என்ன சிஸ்டர் ரொம்ப பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். இருந்தாலுமே வந்துட்டு லைவில் வந்து அது உங்ககிட்ட எல்லாம் பேசினா தானே உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். நான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுவேன். உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு, என்கிட்ட பேசணும், எனக்கு சப்போர்ட் பண்ணால் மறக்காமல் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும். நீங்கள் என்ன சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் மட்டுமே சொல்கிறீங்க அப்படிலாம் யாரும் நினச்சிடாதீங்க. எதனால் நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது சொல்லணும்னா, இப்போ நீங்கள் வந்து நான் இப்போ ஒரு வீடியோ நான் போடுறேன்னா அது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக நான் போட்ட வீடியோவே வரும். அப்போ தான் நீங்கள் பார்த்துட்டு ஓகே இந்த சிஸ்டர் லைவ் வந்திருக்காங்க, வீடியோ போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து நான் உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் பேசிகிட்ருக்கேன். எல்லோரும் எந்த ஊர், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? லைவ் ரொம்ப நேரம் நிற்க ஒரு ஆள் கூட வரல. என்ன ரீசன் எதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலுமே நான் லைவ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆளாக வந்து பார்ப்பீங்க. அப்படி என் லைவ் பிடிச்சவங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு வந்து எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்ககிட்ட வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா என் லைஃப்பில் நடந்தது இல்லை, ஜஸ்ட் வந்து எல்லா லைஃப்லையும் நடக்கும். எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம மேரேஜுக்கு முன்னாடி இருக்க லைஃபாக இருக்கட்டும், நம்ம லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அந்த இடத்துல வந்து நம்ம அந்த கஷ்டம் வந்துருச்சு, ஐயோ நம்ம லைஃப்பில் இன்னும் இவ்வளோ கஷ்டமாக, கஷ்டத்துலேயே நம்ம வாழ்க்கை போயிடும்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அது மாதிரி அந்த கஷ்டத்தை எதிர்த்து போராடினா மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பார்க்க முடியும், சரிங்களா? அப்புறம் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் கேட்கணும். நம்ம எனக்கு தோணுன விஷயம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம்னா, இப்போ நான் வந்து ஒரு சந்தோஷம் கிடைச்சோன்னே, கடவுளே நீங்கள் எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கொடுத்துட்டீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுறோம். அதுவே கஷ்டம் இருந்தால் கடவுளே எல்லாமே நீ தான் காரணம், உன்னால தான் கஷ்டம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எல்லாருமே பொதுவாக வந்து மனசார வந்து ஒரு கடவுளை கும்பிட்றதா எந்த கடவுளாக வேணா இருக்கட்டும், மனசார கும்பிடணும். நமக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலுமே நம்ம கடவுளை கும்பிட்டு தான் இருக்கணும். நம்ம கஷ்டம் வருது அதுக்கான கடவுள்னு எப்பயுமே நினச்சிடக்கூடாது, சரிங்களா? நம்ம லைஃப்பில் இப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, இதே கஷ்டம் வந்துட்டு நீங்கள் அந்த கஷ்டத்தை எதிர்த்து போராடுவீங்க தெரியுமா? அப்போ அதில் உங்களுக்கு ஒரு வெற்றி வரும். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நான் கூட என் லைஃபே எடுத்துக்கோங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இருந்தாலுமே நான் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் நிம்மதியாக இருக்கேன். எங்களுக்கு பணம் காசு இல்லை, எங்களுக்குன்னு எந்த பொருளும் இல்லை, இருந்தாலுமே நான் நிம்மதியாக இருக்கேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, என் லைஃப்பில் வந்து என் ஹஸ்பண்ட் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. எல்லா லைஃப்லையும் அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. 1000 கஷ்டமே இருந்தாலுமே நமக்கு ஒன்றுமே இல்லைன்னா கூட நம்மளோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக இல்லைன்னா நம்ம லைஃப்பில் வந்து ஹாப்பியாகவே இருக்க முடியாது. அப்படி வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தில் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட இருந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும்போது எவ்வளோ சுகமாக இருக்கும் தெரியுங்களா? அந்த கஷ்டம் கூட நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலாக ரொம்ப ஜாலியாக சூப்பராக இருக்கும். நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஆனால் நான் கஷ்டம் வரும்போதெல்லாம் என்ன யோசிப்பேன் தெரியுங்களா? நான் அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிறது சக்தி கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருல, அதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். எல்லா லைஃப்மே கஷ்டத்துலேயே போயிடாதுங்க. அந்த கஷ்டத்தை தாண்டியும் நம்ம ஜெயிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். அதுக்கு வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் நேர்மையாக நம்மளால் முடிஞ்ச உதவி எல்லாத்துக்குமே செஞ்சுட்டு, நம்ம எப்படி சொல்ல, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உண்மையாக இருக்கணும். ஆனால் ஒரே விஷயம் தான், நம்ம கூட இருக்கவங்க சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலுமே எப்படி சொல்ல, சில பேர் வந்து நல்லது பண்ணுவாங்க, சில பேர் கெட்டது. யாருமே எத்தனை பேர் நமக்கு கெடுதலே பண்ணாலும் நல்லா இருக்கணும்னு மனசார நம்ம நினச்சாலே போதுங்க. நம்ம லைஃப் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். என் லைஃப்பில் எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு, எல்லாமே நான் பார்த்துருக்கேன். இருந்தாலுமே நான் என்ன விஷயம் இப்போ யோசிச்சுட்ருக்கேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 1000 கஷ்டம் வந்தாலுமே நான் வந்து உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு கஷ்டம் கொடுக்குறவங்க வந்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுக்கும் கடவுள் கண்டிப்பாக கஷ்டம் கொடுப்பாரு. இருந்தாலுமே நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளுக்காக இருக்கட்டும், நம்ம குழந்தை குட்டிங்களாக இருக்கட்டும், எல்லாருமே நிம்மதியாக சந்தோஷமாக குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமாக இருக்கணும். அதனால வந்து யாருக்குமே நமக்கே ஒருத்தவங்க வந்து கெடுதலே செஞ்சாலும் அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கணும். அந்த ஒரு நல்ல எண்ணம் நமக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து சந்தோஷத்துக்கு கண்டிப்பாக வந்து சந்தோஷத்துக்கு வந்து நமக்கு வந்துட்டு ஒரு உறுதுணையாக இருக்கும். நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கவங்கள ஹாப்பியாக பார்த்துக்கணும். நமக்கு ஒரு கஷ்டமே கொடுத்தாலும் அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலுமே அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஹாய் ராஜேஷ் தாஸ் அண்ணா, ஹாய். எப்படிண்ணா இருக்கீங்க? ஹாய். அப்புறம் ஒரே ஒரு விஷயம் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்கிறேன். என்னன்னு உங்களுக்கு தெரியும்னா, எல்லாருமே ஜாலியாக இருங்க. 1000 கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமாக இருங்க. ஒரு பெரிய கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் பெரிய ஒரு பாறை மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு பனிக்கட்டி மாதிரி. அந்த பனிக்கட்டி அப்படியே கரைஞ்சி போனால் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நம்ம லைஃப் எவ்வளோ சூப்பராக. அந்த மாதிரி வந்து நம்ம கஷ்டமே வந்தாலுமே ஜாலியாக ஹாப்பியாக அழகாக இருங்க, சந்தோஷமாக எல்லோரும் இருங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக என்னோடய லைவை எல்லாருமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. எதுக்காக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் உங்களால் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் என்கிட்ட வந்துட்டு உங்களால் வந்து பேச முடியும். சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருமே உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஆனால் டெய்லி வந்து முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வீடியோ நான் போட ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய லைவை பார்க்குறவங்க கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு உங்கள் பேர், எங்கே இருக்கீங்கன்னு கண்டிப்பாக எல்லாம் மெசேஜ் போடுங்க. என்னோடய பேர் வந்து Chutti ponnu Meena, உங்களுக்கே தெரியும். அதனால் மறக்காமல் எனக்கு வந்துட்டு உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுத்துட்டே இருங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். உங்கள் சப்போர்ட் இல்லாமலாம் கண்டிப்பாக என்னால் எதுவும் பண்ண முடியாது.
இங்கே வந்துட்டு பார்த்தீங்களா? நேற்று கூட இந்த இடம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். நேற்று எந்த அளவுக்கு நிறைய இது இருந்துச்சுல்ல, பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்களா? அப்போ நிறைய இது இருந்துச்சு, க்ளீன் பண்ணிட்டு பாருங்க. இந்த செடிங்க கொஞ்சம் இருக்குது, அதான் இதெல்லாம் இருக்குது. இதை மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக மட்டும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்னா கொஞ்சமாக ஃப்ரீ ஆயிடுவேன். எல்லாருக்கும் வந்து பாய். எல்லாருமே வந்து என் லைவ் பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. எதுக்காகவும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அது 1000 கஷ்டமாக இருக்கட்டும், சந்தோஷமாக எல்லாத்தையும் வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.